அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம UGTRB Tamil சிலபஸில் பார்த்துட்ருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு பாடத்தில் திராவிட மொழிகள் பற்றி பார்க்கலாம். திராவிட மொழிகள்லேருந்து ஒரு 50 வினாக்கள் பார்க்கலாம். திராவிட மொழிகளை திருந்திய மொழிகள் என்று இரு வகையாக, திருந்திய மொழிகள் திருந்தாத மொழிகள் என்று இரு வகையாக பாகுபாடு செய்தவர் கால்டுவெல். திராவிட மொழிகளை திருந்திய மொழிகள் திருந்தாத மொழிகள் என்று இரு வகையாக பாகுபாடு செய்தவர் கால்டுவெல். அதில் இலக்கிய வளம் பெற்ற மொழிகள் அப்படிங்கிறது 6: தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, குடகு. திராவிட மொழிகள் திருந்திய மொழிகள் திருந்தாத மொழிகள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரித்தது கால்டுவெல். அதில் மேலும் இலக்கியம் பெற்ற மொழிகள் இலக்கிய வளம் அல்லாத மொழிகள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. அதில் இலக்கியம் பெற்ற மொழிகள் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு, குடகு. எழுத்தும் இலக்கியமும் அற்ற திராவிட மொழிகள் தோத, கோத, படக, கோலமி, பர்ஜி, நாயகி, கோந்தி, கூவி, கோண்டா, மால்டோ, ஓரோவன், கடபா, குரூக். எழுத்தும் இலக்கியமும் அற்ற திராவிட மொழிகள் தோதா, கோதா, படகா, கோலமி, பர்ஜி, நாயகி, கோந்தி, குவி, கோண்டா, மால்டோ, ஓரோவன், கடபா 14. இந்த 14 மொழிகளும் எழுத்து வளமும் இலக்கிய வளமும் அற்ற மொழிகள். அதுவே இலக்கிய வளம் பெற்ற மொழிகள் 6. வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் அப்படிங்கிற வரி தொல்காப்பிய பாயிரத்தில் இடம்பெற்றிருக்கு. தொல்காப்பியத்தில் பாயிரம் எழுதினவங்க யாருன்னா பனம்பாரனார். பனம்பாரனார். வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறும் நல்லுலகம் இது இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். பாயிரத்தில் இடம்பெற்றிருக்கு. எழுதியவர் பனம்பாரனார். தெலுங்கர்களும் கன்னடர்களும் தமிழை டேஸ் என்பர், அரவம் என்பர். தெலுங்கர்களும் கன்னடர்களும் தமிழை டேஸ் என்பர், அரவம் என்பர். திராவிட மொழிகளில் பிற மொழி கலப்பு குறைந்த மொழி தமிழ். திராவிட மொழிகளில் பிற மொழி கலப்பு குறைந்த மொழி தமிழ். தமிழ்நாட்டின் வடக்கே உள்ள ஆந்திர நாட்டு ஹைதராபாத்தில் பேசப்படும் மொழி தெலுங்கு. தமிழ்நாட்டின் வடக்கே உள்ள ஆந்திர நாட்டு ஹைதராபாத்தில் பேசப்படும் மொழி தெலுங்கு. தமிழ்நாட்டின் வடக்கே உள்ள ஆந்திர நாட்டு ஹைதராபாத்தில் பேசப்படும் மொழி தெலுங்கு. ஆந்திரரை நாகரிகமற்றவர் என்று கூறும் நூல் ரிக்வேத ஐத்ரேய பிராமணம். ஆந்திரரை நாகரிகமற்றவர் என்று கூறும் நூல் ரிக்வேத ஐத்ரேய பிராமணம். பழந்தமிழ் இலக்கியமான அகநானூறு ஆந்திரரை வடுகர் என்று கூறுகின்றது. பழந்தமிழ் இலக்கியமான அகநானூறு ஆந்திரரை வடுகர் என்று கூறுகின்றது. தேன் போன்ற இனிமை உடைய மொழி எனும் பொருளில் அமைந்த மொழி தெலுங்கு. தேன் போன்ற இனிமை உடைய மொழி என்னும் பொருளில் அமைந்த மொழி தெலுங்கு. தெலுங்கு எழுத்து முறை டேஸ் முறையை ஒட்டி அமைந்தது தேவநாகரி முறை. தெலுங்கு எழுத்து முறை டேஸ் முறையை ஒட்டி அமைந்தது தேவநாகரி முறை. தெலுங்கு மொழியின் முதல் புலவர் நன்னய்ய பட்டர். தெலுங்கு மொழியின் முதல் புலவர் நன்னய்ய பட்டர். வடமொழியின் பாரதத்தை தெலுங்கில் மொழிபெயர்த்தவர் நன்னயர். வடமொழியின் பாரதத்தை தெலுங்கில் மொழிபெயர்த்தவர் நன்னயர்.
தேவநாகரி எழுத்தோடு திராவிட மொழிக்கு இன்றியமையாத ரகர எழுத்தும் பெற்றுள்ள மொழி தெலுங்கு. தேவநாகரி எழுத்தோடு திராவிட மொழிக்கு இன்றியமையாத ரகர எழுத்தும் பெற்றுள்ள மொழி தெலுங்கு. மொகஞ்சதாரோ நாகரிகத்தின் மக்கள் பேசின அந்த பழைய மொழியை திராவிட மொழி என்று கூறாமல் பழந்திராவிட மொழி என்பது பொருந்துவதாக கருதுபவர் அறிஞர் ஹீராஸ். மொகஞ்சதாரோ நாகரிகத்தின் மக்கள் பேசின அந்த பழைய மொழியை திராவிட மொழி என்று கூறாமல் பழம் திராவிட மொழி என்பது பொருந்துவதாக கருதுபவர் அறிஞர் ஹீராஸ். மலையாளத்தின் முதல் இலக்கியம் ராமசரிதம். மலையாளத்தின் முதல் இலக்கியம் ராமசரிதம். மைசூர் மாநிலத்திலும் மராத்தி நாட்டின் தென்பகுதியிலும் பேசப்படும் மொழி கன்னடம். மைசூர் மாநிலத்திலும் மராத்தி நாட்டின் தென்பகுதியிலும் பேசும் மொழி கன்னடம். நீலகிரியில் உள்ள படகர் என்பவர் பேசுவது பழைய கன்னடம். நீலகிரியில் உள்ள படகர் என்பவர் பேசுவது பழைய கன்னடம். கரு கூட்டல் நாடு கூட்டல் அகம் என்பதே கருநாடகம் என்ற தமிழ்ச் சொல்லின் திரிபு என்றவர் குண்டர்ட், டாக்டர் குண்டர்ட். கரு கூட்டல் நாடு கூட்டல் அகம் என்பதே கருநாடகம் என்ற தமிழ்ச் சொல்லின் திரிபு என்பவர் டாக்டர் குண்டர்ட். கன்னடத்தின் எழுத்து முறை டேஸ் முறையை ஒட்டி அமைந்தது தெலுங்கு எழுத்துமுறை. கன்னடத்தின் எழுத்துமுறை டேஸ் முறையை ஒட்டி அமைந்தது தெலுங்கு எழுத்துமுறை. தெலுங்கு போல வடமொழி சொற்கள் மிகுதியாக பெற்றுள்ள மொழி கன்னடம். தெலுங்கு போல வடமொழி சொற்கள் மிகுதியாக பெற்றுள்ள மொழி கன்னடம். தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியாகிய சேர நாட்டின் மொழி மலையாளம். தமிழ்நாட்டின் மேற்கு பகுதியாகிய சேர நாட்டின் மொழி மலையாளம். திராவிட மொழிகளின் வினைகளில் உள்ள பால்காட்டும் விகுதிகள் இல்லாதது மலையாளம். திராவிட மொழிகளின் வினைகளில் உள்ள பால்காட்டும் விகுதிகள் இல்லாதது மலையாள மொழி. மற்றைய திராவிட மொழிகளுக்கும் மலையாளத்திற்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு பால்காட்டும் விகுதிகள். மற்றைய திராவிட மொழிகளுக்கும் மலையாளத்திற்கும் உள்ள மிகப்பெரிய வேறுபாடு பால்காட்டும் விகுதிகள். மலையாளம் தமிழோடு ஒத்த இனமொழி என்று கொள்வதை விட தமிழின் கிளைமொழி என்று கொள்வது பொருந்தும் என கூறியவர் கால்டுவெல். மலையாளம் தமிழை ஒத்த இனமொழி அப்படின்னு சொல்கிறத விட தமிழோட மிக திரிந்த அப்படிங்கிற கிளைமொழியாக சொல்கிறவர் யார் அப்படின்னா கால்டுவெல். மலையாளம் தொடக்கத்தில் தமிழின் தங்கையாக அல்லாமல் மகளாக இருந்த மொழி என்பவர் கால்டுவெல். மலையாளம் தொடக்கத்தில் தமிழின் தங்கையாக அல்லாமல் மகளாக இருந்த மொழி என்பவர் கால்டுவெல். சிலப்பதிகாரம் பதிற்றுப்பத்து நூல்களும் புறநானூற்றின் பல பாடல்களும் சேரநாட்டு தமிழாகும். சிலப்பதிகாரம் பதிற்றுப்பத்து நூல்களும் புறநானூற்றின் பல பாடல்களும் சேரநாட்டு தமிழாகும். ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி என்றும் மொழியியலில் தாய் மகள் என்றெல்லாம் பேசுவதில் பொருளில்லை என்றவர் வென்றியே. ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி தோன்றியது என்றும் மொழியியலில் தாய் மகள் என்றெல்லாம் பேசுவதில் பொருளில்லை என்று கூறியவர் வென்றியே.
மொகஞ்சதாரோ நாகரிகத்தின் மக்கள் பேசின அந்த பழைய மொழியை திராவிட மொழி என்று கூறாமல் பழந்திராவிட மொழி என்பது பொருந்துவதாக கருதுபவர் ஹீராஸ் பாரதியார். மொகஞ்சதாரோ நாகரிகத்தின் மக்கள் பேசிய அந்த பழைய மொழி வந்து திராவிட மொழின்னு சொல்லாமல் பழம் திராவிட மொழி அப்படின்னு சொல்கிறது பொருந்தும் சொன்னவர் ஹீராஸ் பாரதியார். மலையாளத்தின் முதல் இலக்கியம் ராமசரிதம். மலையாளத்தின் முதல் இலக்கியம் ராமசரிதம். கிரந்த எழுத்தை ஒட்டி அமைந்துள்ள எழுத்துக்கள் மலையாள எழுத்துக்கள். கிரந்த எழுத்தை ஒட்டி அமைந்துள்ள எழுத்துக்கள் மலையாள எழுத்துக்கள். துளு மொழியை திருந்திய மொழி என பாகுபாடு செய்தவர் கால்டுவெல். துளு மொழியை திருந்திய மொழி என பாகுபாடு செய்தவர் கால்டுவெல். கிரந்தத்தை ஒட்டிய எழுத்துமுறை கொண்ட மொழி துளுமொழி. கிரந்தத்தை ஒட்டிய எழுத்துமுறை கொண்ட மொழி துளுமொழி. மைசூர் மாநிலத்தை அடுத்து ஓடும் கல்யாணபுரி, சந்திரகிரி எனும் ஆறுகளுக்கு இடையே உள்ள பகுதியில் வாழும் மக்கள் பேசும் மொழி துளுமொழி. மைசூர் மாநிலத்தை அடுத்து ஓடும் கல்யாணபுரி, சந்திரகிரி எனும் ஆறுகளுக்கிடையே உள்ள பகுதியில் வாழும் மக்கள் பேசும் மொழி துளுமொழி. துளுமொழிக்கு முதன் முதலாக இலக்கணம் எழுதியவர் பிரிகல். இவர் ஐரோப்பா நாட்டைச் சேர்ந்தவர். துளுமொழிக்கு முதன் முதலாக இலக்கணம் எழுதியவர் பிரிகல். இவர் ஐரோப்பா நாட்டைச் சேர்ந்தவர். கன்னடத்திற்கும் துளுமொழிக்கும் நெருங்கிய உறவு உள்ளது என்பவர் பிரிகெல். கன்னடத்திற்கும் துளுமொழிக்கும் நெருங்கிய உறவு உள்ளது என்பவர் பிரிகெல். எழுத்தும் இலக்கிய வளமும் இல்லாத மொழி குடகு. எழுத்தும் இலக்கிய வளமும் இல்லாத மொழி குடகு. குடகு மொழியை ஆராய்ந்தவர் டாக்டர் மோக்லிங். இவர் ஜெர்மனியை சார்ந்தவர். குடகு மொழியை ஆராய்ந்தவர் டாக்டர் மோக்லிங். இவர் ஜெர்மனியை சேர்ந்தவர். தமிழோடும் மலையாளத்தோடும் உறவு உடையது என்பவர் டாக்டர் மோக்லிங். அதாவது குடகு மொழி தமிழோடும் மலையாளத்தோடும் உறவு உடையது என்பவர் டாக்டர் மோக்லிங். பழங்கன்னடருக்கும் துளுவிற்கும் இடைப்பட்டது குடகு மொழி என்பவர் கால்டுவெல். பழங்கன்னடத்துக்கும் துளுவிற்கும் இடைப்பட்ட மொழி குடகு மொழி என்பவர் கால்டுவெல். குடகு மொழியின் இலக்கணத்தையும் பாட்டுகளையும் எழுதி வெளியிட்டவர் மேஜர் கொல். குடகு மொழியின் இலக்கணத்தையும் பாட்டுகளையும் எழுதி வெளியிட்டவர் மேஜர் கொல். நீலகிரி மலையில் வாழும் பழங்குடி மக்களின் மொழி தோத மொழி. நீலகிரி மலையில் வாழும் பழங்குடி மக்களின் மொழி தோத மொழி. நீலகிரியில் வாழும் நாகரிகம் குறைந்த மக்களின் மொழி கோத மொழி. நீலகிரியில் வாழும் நாகரிகம் குறைந்த மக்களின் மொழி கோத மொழி. கன்னடத்தின் கொச்சை கிளைமொழி போல் உள்ளது படகா மொழி. கன்னடத்தின் கொச்சை கிளைமொழி போல் உள்ளது படகா மொழி. நடு இந்தியாவில் சில மலைகளிலும் காடுகளிலும் வாழும் மக்கள் பேசும் மொழி கோந்தி மொழி. நடு இந்தியாவின் சில மலைகளிலும் காடுகளிலும் வாழும் மக்கள் பேசும் மொழி கோந்தி மொழி. ஒரிசாவின் குன்றுகளில் வாழும் மக்கள் பேசுவது கு குவி கோண்ட். ஒரிசாவின் குன்றுகளில் வாழும் மக்கள் பேசுவது கு குவி கோண்ட்.
மத்திய பிரதேசத்திலும் ஐதராபாத்திலும் உள்ள சிலர் பேசுவது கோலமி மொழி. மத்திய பிரதேசத்திலும் ஐதராபாத்திலும் உள்ள சிலர் பேசுவது கோலமி மொழி. வங்காளத்தில் ராஜ்மஹால் மலைகளில் வாழும் மக்கள் பேசும் மொழி மால்டோ. வங்காளத்தில் ராஜ்மஹால் மலைகளில் வாழும் மக்கள் பேசும் மொழி மால்டோ. முண்டா மொழி திராவிட மொழிகள் போல் தோன்றினாலும் இவற்றில் திராவிட இலக்கணக் கூறுகள் மிக குறைவே என்பவர் கால்டுவெல். முண்டா மொழி திராவிட மொழிகள் போல் தோன்றினாலும் இவற்றில் திராவிட இலக்கணக் கூறுகள் மிக குறைவே என்றவர் கால்டுவெல். முண்டா மொழிகளுக்கும் திராவிட மொழிகளுக்கும் போதிய ஒற்றுமை காணப்படவில்லை என்பவர் கிரியர்சன். முண்டா மொழிகளுக்கும் திராவிட மொழிகளுக்கும் போதிய ஒற்றுமை காணப்படவில்லை என்பவர் கிரியர்சன். இன்னைக்கு வீடியோவில் திராவிட மொழிகள் பற்றி 50 வினாக்கள் பார்த்துருக்கோம். திராவிட மொழிகளில் மீதி இருக்க மொழிகளுக்கான வினாக்கள் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.